யார்கிட்ட வேணாலும் படிச்சுட்டு இருப்பேன்.
ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே, அன்னமிட வயலிருந்ததே, வயல் முழுவதும் கதிரிருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே, அந்நாட்டில் நிழலிருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே, அந்நாட்டில் நிழலிருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறிருந்ததே, நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நெஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே, ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவெளி நூறிருந்ததே, நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவெளி நூறிருந்ததே, நாலு மணி பூ இருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே, நாலு மணி பூவிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே, அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே, அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே, உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ, அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ, அந்நாடு இறந்து போனதோ அது வெறும் ஒரு கனவானதோ, அந்நாடு இறந்து போனதோ அது வெறும் ஒரு கனவானதோ. நன்றி.